ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் சில முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இடைநிலை ஆசிரியர்களுக்கான குழு சென்னை அறவழி கவன ஈர்ப்பு போராட்டங்கள் எல்லாமே நடத்துகிறாங்க. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆசிரியர்களுடைய பணியிடங்களை 20,000 ஆசிரியர்களை நிரப்ப கோரிக்கை வச்சுருக்காங்க. இதை பற்றியும் இந்த பார்க்கலாம் வாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா PGTRB 2025க்குண்டான நோட்டிஃபிகேஷன் எப்போ வெளியிட போகிறாங்க, இதை பறித்து இது ஒரு சின்ன தகவலை பார்க்கலாம். TET 2013க்கு போஸ்டிங் போட போகிறாங்களா இல்லையா குறித்து தகவல் வெளியாக இருக்குது. இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாங்க. நம்முடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ சென்னை அறநிலை அறவழி கவன ஈர்ப்பு நியமன தேர்வு இடைநிலை ஆசிரியர்கள் குழுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சற்று முன் ஒரு முக்கிய தகவலை வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை அதிகரித்து நிரப்ப கோரி ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியர்கள் எல்லாமே ஒன்று கூடுங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம். விடியல் அரசை எங்கள் விடியலுக்கான உங்களை நோக்கி நாங்கள் வருகின்றோம், எங்களுக்கு உண்டான பணியிடங்களை கொடுங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே வைக்கிறாங்க. ஸோ ஒன்றுபடுவோம் வெற்றி பெறுவோம் அப்படின்றாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள். ஸோ கடந்த 13 ஆண்டுகளாக இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் நிரப்பப்படாமல் இருக்குங்க. ஸோ இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை எப்போ நிரப்புவாங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே வச்சாங்க. தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2300 நபர்களை மட்டும் எடுத்துக்கலாம், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் போடலாம் அப்படின்ட்டு நிறுத்தி வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் 20,000க்கு மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் ரெடியாக இருக்குங்க. ஸோ பள்ளி கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த 20,000 ஆசிரியர் பணியிடங்களை உடனடியாக நிரப்பணும். ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் கவன ஈர்ப்பு போராட்டங்கள் நடத்துகிறாங்க. SGT காலி பணியிட இட அதிகரிப்பு வேண்டி ஜூலை 1ஆம் தேதி சென்னை கவன ஈர்ப்பு போராட்டங்கள் நடத்துகிறாங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜரத்னம் ஸ்டேடியம், எழும்பூர், சென்னை. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா உடனடியாக இந்த இடத்துல நீங்கள் கலந்துக்கலாங்க. இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை அதிகரிக்கணும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ அதனால் இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தில் நீங்கள் கலந்துக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி தமிழக பள்ளி கல்வித்துறையில் ஒரு முக்கியமான விஷயம் நமக்கு வெளியாக இருக்குங்க. ஸோ 2013லேருந்து TET pass பண்ணவங்களுக்கு உண்டான போஸ்டிங்கை எப்போ போட போகிறாங்க, இப்படின்ட்டு பலதரப்பட்ட மக்கள் வந்து கேள்வி மேலே கேள்விகள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ கிட்டத்தட்ட 25,000 ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்காங்க. போஸ்டிங் போட்டே ஆகணும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. 2013ஆம் ஆண்டிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு ஏன் பணி நியமனத்தை வழங்குங்கள? தேர்தல் வாக்குறுதிகளை அரசு குறிப்பிட்ட மாதிரி ஏன் இன்னும் ஆசிரியர்களுக்கு எந்த விதமான நன்மை பயக்கும் செயலையும் இந்த 5 ஆண்டுகளில் செய்யலை அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தியை அரசு இன்னும் சில தினங்களில் வெளியிட இருக்காங்க. ஸோ அந்த மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி 2013 பீப்புள்ஸுக்கு போஸ்டிங்ஸ் எல்லாமே போட இருக்காங்க. இதற்குண்டான அப்டேட்கள் அனைத்துமே விரைவில் வர இருக்கு. அப்டேட்கள் வந்தவுடன் நம்ம சேனலில் உங்களுக்கு உடனுக்குடன் அளிக்கப்படுங்க. ஸோ இப்போ சுச்சுவேஷன் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்களுக்கான இடைநிலை ஆசிரியர்கள் மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறுதல் கலந்தாய்வு. ஸோ அந்த முன்னுரிமை பட்டியல் எல்லாமே வெளியிட்டிருக்காங்க. முன்னுரிமை பட்டியல் அந்த கலந்தாய்வு எல்லாமே முடிந்த பிறகு ஜூலையில் இறுதிக்குள்ளார இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம். அதே போல் 2013 TET பாஸ் பண்ணவங்களுக்கு உண்டான போஸ்டிங்கும் போடுவாங்க அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி 2025 TET paper 1 மற்றும் பேப்பர் 2 இதற்குண்டான அறிவிப்பை விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம். அதே போல் PGTRB புதிய மாற்றப்பட்ட சிலபஸ்க்கு உண்டான அப்டேட்களும் நமக்கு தினசரி கிடைக்கப்பட்டிருக்கு. ஸோ PGTRB தேர்வுக்கான காலம் வந்துவிட்டது. ஸோ நீங்கள் படிக்கலைன்னா இப்போ வந்து படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் நம்முடைய சேனலை Subscribe பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் சில முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இடைநிலை ஆசிரியர்களுக்கான குழு சென்னை அறவழி கவன ஈர்ப்பு போராட்டங்கள் எல்லாமே நடத்துகிறாங்க. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆசிரியர்களுடைய பணியிடங்களை 20,000 ஆசிரியர்களை நிரப்ப கோரிக்கை வச்சுருக்காங்க. இதை பற்றியும் இந்த பார்க்கலாம் வாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா PGTRB 2025க்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் எப்போ வெளியிட போகிறாங்க, இதை பறித்து இது ஒரு சின்ன தகவலை பார்க்கலாம். TET 2013க்கு போஸ்டிங் போட போகிறாங்களா இல்லையா குறித்து தகவல் வெளியாக இருக்குது. இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாங்க. நம்முடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு Subscribe அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ சென்னை அறநிலை அறவழி கவன ஈர்ப்பு நியமன தேர்வு இடைநிலை ஆசிரியர்கள் குழுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சற்று முன் ஒரு முக்கிய தகவலை வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை அதிகரித்து நிரப்ப கோரி ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியர்கள் எல்லாமே ஒன்று கூடுங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம். விடியல் அரசு எங்கள் விடியலுக்கான உங்களை நோக்கி நாங்கள் வருகின்றோம், எங்களுக்கு உண்டான பணியிடங்களை கொடுங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே வைக்கிறாங்க. ஸோ ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம் அப்படின்றாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள். ஸோ கடந்த 13 ஆண்டுகளாக இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் நிரப்பப்படாமல் இருக்குங்க. ஸோ இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை எப்போ நிரப்புவாங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே வச்சாங்க. தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2300 நபர்களை மட்டும் எடுத்துக்கலாம், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் போடலாம் அப்படின்ட்டு நிறுத்தி வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் 20,000க்கு மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் ரெடியாக இருக்குங்க. ஸோ பள்ளி கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த 20,000 ஆசிரியர் பணியிடங்களை உடனடியாக நிரப்பணும். ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் கவன ஈர்ப்பு போராட்டங்கள் நடத்துகிறாங்க. SGT காலி பணியிட இட அதிகரிப்பு வேண்டி ஜூலை 1ஆம் தேதி சென்னை கவன ஈர்ப்பு போராட்டங்கள் நடத்துகிறாங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜரத்னம் ஸ்டேடியம், எழும்பூர், சென்னை. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா உடனடியாக இந்த இடத்துல நீங்கள் கலந்துக்கலாங்க. இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை அதிகரிக்கணும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ அதனால் இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தில் நீங்கள் கலந்துக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி தமிழக பள்ளி கல்வித்துறையில் ஒரு முக்கியமான விஷயம் நமக்கு வெளியாக இருக்குங்க. ஸோ 2013லேருந்து TET pass பண்ணவங்களுக்கு உண்டான போஸ்டிங்கை எப்போ போட போகிறாங்க இப்படின்ட்டு பலதரப்பட்ட மக்கள் வந்து கேள்வி மேலே கேள்விகள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ கிட்டத்தட்ட 25,000 ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்காங்க, போஸ்டிங் போட்டே ஆகணும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. 2013ஆம் ஆண்டிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு ஏன் பணி நியமனத்தை வழங்குங்கள, தேர்தல் வாக்குறுதிகளை அரசு குறிப்பிட்ட மாதிரி ஏன் இன்னும் ஆசிரியர்களுக்கு எந்த விதமான நன்மை பயக்கும் செயலையும் இந்த 5 ஆண்டுகளில் செய்யலை அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தியை அரசு இன்னும் சில தினங்களில் வெளியிட இருக்காங்க. ஸோ அந்த மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி 2013 பீப்புள்ஸுக்கு போஸ்டிங்ஸ் எல்லாமே போட இருக்காங்க. இதற்குண்டான அப்டேட்கள் அனைத்துமே விரைவில் வர இருக்கு. அப்டேட்கள் வந்தவுடன் நம்ம சேனலில் உங்களுக்கு உடனுக்குடன் அளிக்கப்படுங்க.
ஸோ இப்போ சுச்சுவேஷன் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலி பணியிடங்களுக்கான இடைநிலை ஆசிரியர்கள் மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறுதல் கலந்தாய்வு. ஸோ அந்த முன்னுரிமை பட்டியல் எல்லாமே வெளியிட்டிருக்காங்க. முன்னுரிமை பட்டியல் அந்த கலந்தாய்வு எல்லாமே முடிந்த பிறகு ஜூலையில் இறுதிக்குள்ளார இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம். அதே போல் 2013 TET pass பண்ணவங்களுக்கு உண்டான போஸ்டிங்கும் போடுவாங்க அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி 2025 TET paper 1 மற்றும் பேப்பர் 2 இதற்குண்டான அறிவிப்பை விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம். அதே போல் PGTRB புதிய மாற்றப்பட்ட சிலபஸ்க்கு உண்டான அப்டேட்களும் நமக்கு தினசரி கிடைக்கப்பட்டிருக்கு. ஸோ PGTRB தேர்வுக்கான காலம் வந்துவிட்டது. ஸோ நீங்கள் படிக்கலைன்னா இப்போ வந்து படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் நம்முடைய சேனலை Subscribe பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.